இந்த நம்ம கூமுட்டை குருமூர்த்திக்கு பிறந்த கூமுட்டை, ஏன்னா அவங்க ரத்தம் தான், அவங்க ரத்தம். அதனால அந்த கூமுட்டை எல்லா
என்ன உன் பகுத்தறிவு? நான் கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் தான் சொல்லணும். அங்க எங்க ஆத்தா இருக்கிறது, என் மனைவி இருக்கிறது, என் பரப்பு இதெல்லாம் பேசுனா நீ என்ன பெண்ணியம் போட்டுற? என்ன பெண்ணியம் போட்டுற? இந்த கோவை ராமகிருஷ்ணன் பேசுறான், குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான். ஏன்டா நீ யாருக்குடா பிறந்த? நீ யாருக்கு பிறந்த? நீ ராஜாஜிக்கு பிறந்தியாடா? அவனை தான் ராஜாஜி தானடா உங்க ஈவரா கடைசி வரைக்கும் காலனிக்கு குடிச்சிட்டு இருந்தாரு.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் ராமசாமி அவர்களை செய்தியாளர்கள் சந்திப்பில் ராஜாஜி காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு தானே இந்த ராமசாமி கிடந்தாரு, இந்த பெரியார்வாதிங்க எல்லாருமே ராஜாஜிக்கு பிறந்தவங்களா அப்படின்ற மாதிரி அண்ணன் கேட்டிருந்தாரு. ஆனால் எதுக்கு அண்ணன் பேசினார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கோவை ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லுவோம். அவனுக்கு வந்து இந்த கோவை ராமகிருஷ்ணன் ஏன் சொல்றாங்கன்னா, அவன் கோயம்புத்தூருக்கே பிறந்தவன், அதனால கோவை ராமகிருஷ்ணன் அப்படிதான் நாம சொல்லணும். அவன் வந்து அண்ணன் சீமான் அவர்களை குருமூர்த்திக்கு பிறந்தவன் சீமான் சொல்லி பேசினான். சரி, நீ வந்து பொறுக்கித்துங்கிற புறம்போக்கு பையன், உனக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்களை பேசினாதான் சோறு. உனக்கு மட்டும் இல்லை, ராமசாமி தூக்கி பிடிக்கிற எல்லா கிறுக்கு பசங்களுக்கும் நாம் தமிழர் கட்சி உறவுகளையும் அண்ணன் சீமான் அவர்களையும் பேசினாதான் உங்களுக்கு பேட்டா. தினைக்கு அதை வச்சுதான் நீங்கள் பொல போட்டுறீங்க. அண்ணன் சீமான் இல்லைன்னா சோத்துக்கு பிச்சை எடுக்கணும். ஏன்னு கேட்டால் எங்கள் அண்ணனால சில குடும்பம் இந்த ராமசாமி கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டு ஃபோட்டோவை மாட்டிக்கிட்டு இவர் தான் எங்கள் தலைவர், பெரியார் தான் எங்களுக்கு எல்லாமேன்னு சொல்கிற எல்லார் குடும்பத்திலையுமே சோத்துக்கு வந்து எங்கள் அண்ணன் சீமானால் தான். அதனால் உங்களை போனால் போச்சு எதுன்னு விட்டாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, டபுள் வருமானம் வேணும்னு வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களையும் வச்சு எங்கள் அண்ணனை பேச வைக்கிறீங்க. அதுதான் இங்கே வந்து இடிக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சியில் பெண்களை வந்து மதிக்கிறாங்க, போட்டுறாங்க, டப்புன்னு யாரையும் பேசிட மாட்டாங்க. எதிராளியாக இருந்தால் கூட யோசிப்பாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது.
சொல்றேன், தமிழ்நாட்டுல எந்த டெவலப்மெண்ட்டும் நீ பாக்கலையா சீமான்? 2008-9ல எல்லாம் நீ வந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தேல.
அண்ணன் அவர்களை ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யாரா இவங்க இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி அவங்க ஐடிக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது. இந்த யூடியூப் ஒருத்தர் இருப்பான் பார்த்தீங்களா, யூடியூப்ல தான் தான் இந்த தமிழ்நாட்டிலே பெரிய அறிவாளி, பெரிய மயரை பிடிங்கி, பெரியார் எனக்கு நேராக அவரோட மூத்திரத்தை குழந்தையிலே எனக்கு சங்கடம் வச்சு வாயில ஊற்றி விட்டாரு, அதனால என் உடம்புல ஓடுற ரத்தம் கிடையாது, ஈவே ராமசாமியோட மூத்திரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் தான் அடுத்த வாரிசு ராமசாமிக்குன்னு பேசுவான். இந்த மாமா பையன், எச்ச பையன், ப்ரூட் யூடியூப் ட்ரெஸ். அவன் பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துருப்பான் தெரியுங்களா, எதுக்கு எடுத்தாலும் சிங்சாங் போடுவான். அவன் வந்து செனத்தவளை, செனத்தவளை சின்னதாக இருக்கும், இவன் கொஞ்சம் பெருசாக இருப்பான், கேமராவுக்கே பத்த மாட்டான், அவனுக்கு 10 கேமரா வைக்கணும், அந்த அளவுக்கு பெருசாக இருப்பான். அதனால் அவன் வந்து கர்ப்பமான காண்டாம இருக்கும், கொடூரமாக இருப்பான் பார்க்கறதுக்கே. அவனோட மனைவி, அவனுக்கு இந்த வருமானம் பத்தலைங்க, சிங்கிள் வருமானம், அதனால் டபுள் வருமானம் ஆக்கணும், குடும்பம் பெருசாக போச்சு அப்படிங்கிறதுனால அவங்க மனைவியும் அண்ணன் சீமானை திட்ட வச்சு காணொலியை போட்டிருக்கிறான். இப்போ நம்மளுக்கு அந்த இடத்துல என்ன கேள்வி வருதுன்னா, இப்போ இவங்க பேசுனது ஒரு பக்கம் கோபம் இருந்தாலும் அந்த அக்காவை பார்த்தா பொட்டு வச்சிருக்கிறாங்க, தாலி கட்டியிருக்கிறாங்க, கணவன் மனைவியாக ரெண்டு பேரும் வாழ்கிறாங்க. ராமசாமி நீ ஏற்றுக்கிட்டா பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, தாலி கட்டக்கூடாது, கணவன் மனைவியாக இருக்கக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது. இது ராமசாமிக்கு எதிராக செய்யறது. நீ தந்தை பெரியார் பேத்தின்னு சொல்லிக்கிட்டு அந்த வெங்காயத்தில் என்னத்துக்கு பண்றீங்க? உங்களுக்கு தான் வாழ்க்கையில கல்யாணமே நடக்கூடாது, முதல்ல கருப்பு போய் அறுத்து வைக்கணும், இதெல்லாம் பண்ணியிருக்கிறீங்களா? நீ நெத்தியில பொட்டு வச்சா பரவாயில்ல, குங்குமத்தை அள்ளி பூசி வச்சிருக்கிற, பட்டை போட்ட மாரி குங்குமத்தை வச்சுக்கிட்டு நீ எங்க அண்ணன் சீமானை பேசலாமா? பெரியாரை இழிவுபடுத்திட்டார் சீமான் அப்படின்னு தான் உன்னோட கோபம். நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிற? தினைக்கும் பொட்டு வைக்கிறப்ப ராமசாமியை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு சமம். கணவன் மனைவியா நீங்க ரெண்டு பேரும் வாழ்றது ராமசாமி சப்பு சப்புன்னு அடிக்கிறதுக்கு சமம். நீ புள்ளக்குட்டி பத்துக்கிட்டா ராமசாமி மதிக்கலாம், அவ்வளோ ஒரு ஆளா மயிருன்றதுக்கு சமம். இவ்வளவும் நீ பெரியாருக்கு எதிராக பண்ணிக்கிட்டு எங்க அண்ணன் சும்மா வாயில பேசுனது, அதுவும் ராமசாமி பேசுனது தான் எங்க அண்ணன் எடுத்து பேசுறாரு. அவர் புதுசா ஒன்றும் பேசல. இந்த ராமசாமி அவர்கள் என்னென்ன கக்கி வச்சிருந்தாரோ அதை தான் பேசினாரு. இப்போ ஈவ ராமசாமி அவர்கள் சேலத்தில் கூட கடைசி கூட்டத்தில் திருமணம் வந்து குற்றச்செயல், திருமணமே பண்ணிக்கூடாது யாரும், ஆணும் பெண்ணும் அவங்களுக்கு பிடிச்ச மாரி தெருநாய் மாரி ஊர் மேலாம், எதுக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னவர். நீங்க கல்யாணம் பண்ணியிருக்கிறீங்க ரெண்டு பேரும், இது தவறு இல்லையா? உங்க வீட்டுக்குள்ளேயே நீ ராமசாமி மதிக்கலையே, என் தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க எதுக்கு மதிப்போம்? தமிழ் தேசியவாதி எப்படி மதிப்போம்? அதுதான் எங்க அண்ணன் சீமான் தூக்கி போட்டு மதிக்கிறாரு. உங்களுக்கு கோபம் வந்து கொப்பளிச்சா ராமசாமி கொள்கை ஏத்துக்கா மாட்டாத, பொட்டள்ளி தாலி கழட்டி போடு, பூ வைக்காத, புருஷனை அத்து விடு, இதெல்லாம் பண்ணிட்டு வந்து கேள்வி கேளுங்க. நீங்க கேள்வி கேட்கறதுக்கு தகுதியா இருக்கிறீங்களா? அதுதான் எங்களோட கேள்வி. நீ இதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு எங்க அண்ணன் சீமான் அவர்களை கேள்வி கேட்கலாம். அப்பயுமே எங்க அண்ணன் சீமானை கேள்வி கேட்கறதுக்கு எந்த தகுதியும் இல்லை. ஏன்னா ராமசாமி அவர்கள் பேசினதான் எங்க அண்ணன் பேசுறாரு. அதுக்காண்டி நீ அவரை வந்து அவயவன்னு பேசுறது. குருமூர்த்திக்கு பிறந்த சீமான் அப்படின்னா இப்ப நீங்களாம் யாருக்கு பிறந்தீங்க? நீங்க யாருக்கு பிறந்திருப்பீங்க? உங்களுக்கு இன்சில் என்ன? உங்களுக்கு இன்சிலே கிடையாது. ராமசாமி தூக்கி பிடிச்சவனுக்கு அப்பா அத்தா இருக்கக்கூடாது. இவ்வளோ அயோக்கியத்தனமும் நீங்க பண்ணுவீங்க. இந்த தமிழ்நாட்டு மக்களை ஒட்டு மொத்தமாக கூமட்டையா மாற்றி வைப்பீங்க. ஆனால் நீங்க வந்து கல்யாணம் பண்ணி புள்ள குட்டிகள்லாம் பெற்று போட்டுக்கிட்டு என் தமிழ் மண்ணுக்கு எதிராக வந்து நின்று இப்படி வந்து கருத்து தெரிவிப்பீங்க. நாங்கள் அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும், அப்படி தானே? அதெல்லாம் அந்த காலம், இது சீமான் காலம். ராமசாமிக்கு ஊதியாச்சு சங்கு, அவ்வளோதான். எங்கள் அண்ணன் சொல்கிற மாரி வைதேகி காத்திருந்தாள் படத்தில் கிளைமேக்ஸில் 2 ரீலுக்கு முன்னாலேயே கேப்டன் இறந்துருவார், இருந்தாலும் பயமுறுத்தணும் வில்லனை அப்படின்னு சொல்லி செத்து போன அந்த பணத்தை வந்து நிற்க வச்சிருப்பாங்க. காற்றுல அது சாஞ்சி விழுந்துரும். அப்போ தான் தெரியும் ஐயோ கேப்டன் இறந்துட்டாரு அப்படின்னு. அது மாதிரி தான் ராமசாமி எப்பயோ செத்துட்டாரு. அதெல்லாம் அடித்து துவம்சம் பண்ணி எங்கள் அண்ணன் புதைச்சிட்டாரு. இந்த திராவிட கொள்கையே ஒன்று கிடையாது, காலாவதி ஆயிருச்சு. இன்னமும் இந்த காலாவதியான ராமசாமி தூக்கி பிடிச்சிக்கிட்டு உங்களோட பொழப்புக்காக, அதாவது உங்களுக்கு உழைக்கிறதுக்கு தெம்பு இல்லை, சோம்பேறித்தனம், அதுக்காக ராமசாமி வச்சு பிச்சை எடுக்கிறீங்க. எங்கள் அண்ணன் சீமானை திட்டினா உங்களுக்கு பணம் வரும், அதுக்காண்டி மட்டுமே நீங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கிற ஜென்மம். மற்றபடி ராமசாமி திட்டிட்டார்னு ஒருத்தர் கோவப்பட்டுறாங்கன்னா அங்கே ராமசாமி கொள்கையில கரெக்டாக இருக்கணும். கல்யாணம் பண்ணக்கூடாது, குடும்பமாக வாழக்கூடாது, பிள்ளை பெற்றுக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களா? பண்ணிட்டு எங்கள் அண்ணன் சீமான கேள்வி கேளுங்க. எங்கள் அண்ணன் இன்னும் தரமான பதில் சொல்வார். மீண்டும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.